தோழமைகளுக்கு வணக்கம். என்னுடைய பேர் லோகநாயகி. நான் திருவாரூர் மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி மாவட்ட பொதுச் செயலாளராக இருக்கேன். இந்த காணொலி எதுக்குன்னா, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விஸ்வகுரு அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான ஒரு காணொலி தான். கத்தார் நாட்டில் முன்னாள் கடற்படை வீரர்கள் 8 பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த மரண தண்டனை அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டு இந்த 8 கடற்படை வீரர்களும் பத்திரமா நாடு திரும்பியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு காரணம் நம்முடைய விஸ்வகுரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு மாஸ் மூவ், ஒரு ராஜதந்திர நடவடிக்கை தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த விஷயத்தை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். 26/10/23 கத்தார் நாட்டிலேருந்து நம்முடைய கடற்படை வீரர்கள் 8 பேருக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியாகுது. 23/11/23 நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு விசாரணை நடக்குது. இப்போது இந்த இடத்துல தான் நம்ம நல்லா கவனிக்கணும். 1/12/23 அன்னைக்கு நம்ம விஸ்வகுரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கத்தார் இளவரசரோட ஒரு சந்திப்பு நடத்துகிறாரு. இந்த சந்திப்பு நடந்து வெகு விரைவில் கொஞ்ச நாட்கள்லையே, அதாவது 28/12/23 இந்த தண்டனையானது ரத்து செய்யப்படுது. மரண தண்டனை அறிவிக்கப்பட்டிருந்தது ரத்து செஞ்சிடறாங்க. 12/2/24, அதாவது 2 நாட்களுக்கு முன்பு இந்த 8 கடற்படை வீரர்களும் ரொம்பவே பத்திரமா தாயகம் திரும்பியிருக்காங்க. இதற்கு காரணம் நம்முடைய விஸ்வகுரு அவருடைய மாஸ் மூவ், அவருடைய பவர். வேறு எந்த ஒரு பிரதமர் இந்த நாட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் நிச்சயமா பாசிபிளே கிடையாதுங்க. அதுக்காக தான் இவரை நம்ம விஸ்வகுரு அப்படின்னு சொல்கிறோம். வாழ்க்கையில் நிறைய மனிதர்களுக்கு மாற்று இருக்கும். இவர்களுக்கு பதில் இவர்னு சொல்லி ஒருத்தருடைய இடத்தையோ ஒரு பொருளினுடைய இடத்தையோ பூர்த்தி செய்வது ரொம்ப எளிதாக இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு, ஒரு சில மனிதர்களுக்கு மட்டும் கர்மயோகின்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட மனிதர்களை. அப்படிப்பட்டவர்களுக்கு மாற்று என்பது, அதாவது ஆங்கிலத்தில் ரிப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்காது. இவர் இல்லைன்னா இந்த இடத்தை வேற யாராலையும் பூர்த்தி செய்ய முடியாது. அந்த இடத்திற்கு ஆப்டானவர் இவர் தான். இன்னுமே வள்ளுவர் அழகாவே சொல்லுவார், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படிதான் நம்முடைய இந்த பாரத நாடானது நம்முடைய பாரத பிரதமர் விஸ்வகுருவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். இதுதான் பவர் ஆஃப் விஸ்வகுரு அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி.